ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் 8ஆம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு 4ஆம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே பாருங்க, விருச்சக ராசியுடைய தொடர்பு எதுலையுமே பயங்கரமாக ஒரு விஷயத்த பலவாட்டி நல்லா யோசிக்கக்கூடிய குணம் பாருங்க விருச்சக ராசி அன்பர்கள்ட்ட நிறைய இருக்கும். பல வாட்டி சிந்திப்பாங்க ஒரு விஷயத்த. இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம் ஏன் நம்ம லைஃப்ல இப்படி நடக்கும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. யோசிக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை.
தன்மானத்தை எதுலையுமே விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் திடீர் திடீர்னு ஒரு விஷயத்தை முடிவு எடுப்பாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா பாருங்க, ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் பாருங்க இந்த விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி கண்டிப்பா பாக்குறீங்கன்னா சேனலை கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ, என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருந்து கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்தணும், உங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்கணும். நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம். அதாவது விருச்சக ராசியை பொறுத்தவரை விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஃபுல்லாவே வரும். இதுல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஜாதகத்துல திசை புத்தி நடக்காது. நட்சத்திர அடிப்படையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி வராது. 5 உரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒண்ணு கீழையும் மேலையும் அப்படிதான் இருக்கும். அதே மாதிரிதான் திசா புத்தியும் மாறி மாறி வரும். உங்களுக்கு இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, திசையை விட்டுருங்க, புத்தி கிரகம் இந்த மாசத்துல எதுவும் மாறுதான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலனை எடுத்தீங்கன்னா துல்லியமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு திசா புத்தி நல்லா இருந்தா இப்போ கிரக அமைப்புகள் பக்காவா இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திர பலன் கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசில இருந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது மிதுன ராசியில. 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரெண்டே கிரக பேச்சு அந்த மாசத்துல வருது. ஒண்ணு 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ் மாசம் தமிழ் தேதிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். இனிமேதான் கொஞ்சம் நிம்மதிங்கிற விஷயம் இப்பதான் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி இப்பதான் கொஞ்சம் நிம்மதி கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க இருந்த வாழ்க்கை லெவல் வேற. ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க, எல்லாமே முடக்கப்பட்டது, எல்லாமே டோட்டலா உங்களை பிளாக் செய்யப்பட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப பாதிக்கப்பட்ட ராசி எது எதுனா விருச்சக ராசியை மட்டும் சொல்லலாம். என்ன காரணம், என்ன ரீசன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் பாருங்க கடகராசியில போய் நீசமா இருந்தார். ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. குடும்ப ரீதியில, வருமான ரீதியில, வேலை ரீதியில, உத்தியோக ரீதியில ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா கண்டிப்பாக நீங்க தான். விருச்சக ராசி ரொம்ப அவமானம், போட்டிகள், போராட்டம், தடை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, இது சம்பந்தப்பட்ட ஒரு குழப்பம், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு தள்ளப்பட்டாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திருமணத்துல உள்ள கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், இதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு விட்டார். நிறைய பேருக்கு வரன் பாக்குறாங்க, திருமணத்தை பேசுறாங்க, எல்லாம் கிட்ட போறாங்க, ஆனா இங்க நிக்குது. என்னங்க காரணம்? என் லைஃப் இப்படிதான் இருக்குமா? என் லைஃப்ல என்னைக்காச்சும் ஒரு நல்ல பலன் எனக்கு நடக்காதா? 6 மாதமாக எந்த ஒரு காரியமும் எனக்கு வெற்றி நடக்கல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா விருச்சகம், விருச்சகம், விருச்சகம். அதுவும் மார்ச் மாசத்துல இருந்து ரொம்ப பாதிப்பை பார்த்துட்டாங்க. வேலை கிடைக்கல, வேற ஒண்ணும் கிடையாது. வேலை கிடைக்கல, கடன் அதிகமா வந்துருச்சு, பகை அதிகமா வந்துருச்சு, வண்டி வாகனத்துல ரிப்பேர் வந்துருச்சு, எடுக்கிற முயற்சி சரியா இல்லை, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல யோகத்துல தடை வந்துச்சு. இது எல்லாமே பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி. இப்ப நல்லா இருக்குமா? ரீசண்டா இப்ப நல்லா இருக்குமா? இப்ப லாபம் வரணும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? நீங்க தான். விருச்சக ராசி நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது நீங்க தான். இப்ப பாருங்க, எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. உங்க வாழ்க்கையுடைய தரம் உயரும். எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. பாத்து இப்ப இடம் வாங்குறது நல்லா பாருங்க. நான் அப்பாவுடைய இடத்துல சொத்துல பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, அந்த சொத்துகள் வழக்குகள் போயிட்டு இருக்கு, எனக்கு இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? ஒரே வார்த்தை, உண்டா இல்லையா? உண்டு. எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பா சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். எத்தனை பேரு வீடு கட்டினாலும் பிளான் போட்டு வச்சிருக்கீங்க, கண்டிப்பா அந்த ஆடி மாசம் போட்டு வைங்க, ஆவணி மாசம் பில்டிங்கை ஏத்திடுவீங்க. என்ன காரணம்? எதை வச்சு நீங்க வீடு கட்டுவீங்கிற வார்த்தையை சொல்றீங்க? என்ன ரீசனால சொல்றீங்க? செவ்வாய் பகவான் ஆடி மாசம் 12ஆம் தேதி வரை வீடு இடத்து பூமி ஸ்தானத்தை 4ஆம் இடத்தை அவர் பயங்கரமா பார்ப்பார். 9ஆம் இடத்துல சூரியன் வந்ததுனால அவர் பலமாயிடார். வீடு கொடுத்தார் 9ஆம் இடத்துல பாக்கியத்துல இருக்கிறனால இந்த செவ்வாய் வீடு இடத்தை பாக்குறதுனால ஒண்ணு வண்டியை மாத்தணும், இல்ல வாகனத்தை மாத்தணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க ஆடி மாசத்துக்கு அப்புறம் மாத்தணுங்கிற அமைப்பை கொடுத்துருவார். அப்ப வீடோ இடமோ பூமியோ எல்லாமே ஆடி மாசத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணி ஆகணும். இதுக்கான அமைப்பு வந்துரும். சொத்து பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, கால்நடை சம்மந்தப்பட்டது, ஆனா ஆடு மாடு வளர்க்குறது பண்றது எல்லாமே இதுக்கு முன்னாடி நிறைய தடையை கொடுத்தாரு. இனிமே இருக்காது, பாத்துக்கோங்க. விவசாய தொழிலும் சூப்பரா இருக்கும் விருச்ச ராசியை பொறுத்தவரை. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை மாறணும். எத்தனை பேருக்கு பிளான் பண்ணிருக்கீங்க? 29ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் பாருங்க, ஆடி மாசம் கரெக்டா 12ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றது கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கும். நான் பல வருஷமா 20, 10, 5 வருஷம் 10 வருஷம் கம்மியில வேலை பார்த்தேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. இப்ப ப்ரொமோஷன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? வேலை இல்லாத வேலையை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன் நீங்க எதை வச்சு சொல்றீங்க வேலையை கொடுப்பாருங்கிற வார்த்தை உங்களால எப்படி சொல்ல முடியுதுன்னு கேட்பீங்க.
கண்டிப்பா பாருங்க, வீடு கொடுத்தார் புதன் 9ஆம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்து இருக்கு. அதுவும் புகழ் அந்த கௌரவத்தோட உட்காந்துருக்கா ஒண்ணு. அடுத்து வேலை உத்தியோகஸ்தானாவே கன்னிராசி தான். அங்கே போய் செவ்வாய் வர்றாரு. எப்ப? 12வது ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்புறம் வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கிடைச்சுதானே ஆகணும். கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு வேலையா ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். உங்க ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருந்தால் இப்ப வேலை உத்தியோகம் சூப்பரா வரக்கூடிய அமைப்பு விருச்சக ராசி பக்காவா இருக்கும். கடன் எத்தனை இருக்குங்க இருக்கு? கடன் இருக்கா? இருக்கணும். இருக்கான்னு கேட்கக்கூடாது, இருக்கணும். இப்ப கடன் அடபடும். லாபத்துல கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் 11ஆம் இடத்துல வரும்போது இங்க கடன் அடைபடும். கடன் சார்ந்த பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வரும். விருச்சக ராசியை பொறுத்தவரை லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சேமிப்பு நிறைய செலவு இருந்துச்சு, இப்ப சேமிப்பு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவா. நீங்க தைரியமா பயணிங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு. அதாவது இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். இப்ப பாருங்க, திடீர்னு லாட்ரி யோகம் எடுக்கணும், முயற்சி பண்றேன், கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா எடுங்க. கண்டிப்பா அதுக்கான அமைப்பு உங்களுக்கு பக்காவா இருக்குது. லாட்ரி யோகம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பா நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% அடிக்கும். அடுத்து அரசாங்க வேலைக்கு எழுதுங்க எக்ஸாம், விட்டுறவே விட்டுறாதீங்க. அரசாங்க வேலை நீங்க யூனிஃபார்ம் போட போறீங்க விருச்சக ராசியில பிறந்தவங்க, அது எது சம்மந்தம்னா எடுத்துக்கோங்க. ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. வீடு, இடம், பூமி, அதாவது அது சம்பந்தமா வேலை, இல்ல காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. அரசாங்க வேலை எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்கும். படிப்பு கல்வியில ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க தான் வருவீங்க. மாணவ மாணவியை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. உங்களுக்கு தந்தை தாய்க்கு பேர் நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. விருட்சத்துக்கு பாருங்க, டைம் நல்லா இருக்கு பாருங்க. லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்கும். நிறைய பேர் ஆவணி மாசத்துல பாருங்க திருமணத்தை முடிச்சிருவாங்க பாருங்க. திருமணத்தை தடையே இருக்காது. நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து குணமும் அனுபவா இருக்கும். இப்ப வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே இந்த ஆடி மாசம் முடிவு பண்ணி ஆவணி மாசம் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து அனுஷத்துக்கு அப்புறம் விசாகனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் ரொம்ப ஒரு நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வருது. இப்ப எதுல பிறந்தவங்க? இந்த அனுசத்துல பிறந்தவங்க. அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ்றீங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷனோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழில லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை தேடி வருது. அதாவது இந்த அனுசனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா புத்திசாலி குணம், டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா வரும். இப்ப வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, தொழில உத்தியோகம், ஒரு ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்க பக்கம் வெற்றி வருது. நீங்க எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. Main ITI field, commission agency, real estate agency, share marketing இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய காலமாகவே அமைகிறது.